சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸுக்குள் அறுநூறு கிலோ தங்கம் கடத்த முயற்சித்த நபர்கள் கைது. போலீசார் என கூறி மூதாட்டியிடம் கைவரிசை. இளம் பெண்கள் இருவர் கைது. ஜெனீவாவில் மக்களை அதிர வைத்த காட்சி. ஏழாவது மாடியிலிருந்து வீழ்ந்த நபர். சுவிட்சர்லாந்தில் ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்தின் பெயரில் போலி அழைப்புகள் எச்சரிக்கை. சுவிஸ் குடியேற்ற மையங்களில் புகலிடக்காரர்களை தனித்தனியாக பிரிக்க திட்டம்.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்வன விரிவான செய்திகள். இத்தாலிய அதிகாரிகள் கடந்த வெள்ளிக்கிழமை அறுநூறு கிலோ தங்கம் மற்றும் வெள்ளியை சுவிட்சர்லாந்துக்கு சட்டவிரோதமாக கடத்திய ஓர் பெரிய கடத்தல் கும்பலை சிக்க வைத்துள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த வழக்கு இருபத்தி ஆறு மில்லியன் யூரோவுக்கு மேற்பட்ட பாரிய பண மோசடியின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. முக்கிய பிரதிவாதி எமிலியா ரோமன்யாவின் பெரேரா நகரைச் சேர்ந்த தொழிலதிபர் என தெரிவிக்கப்படுகிறது. அவரும் அவரது சகாக்களும் தங்கம் மற்றும் வெள்ளியை சட்டவிரோதமாக வர்த்தகம் செய்தது மற்றும் பண நீக்கம் செய்தது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். ஐநூற்று அறுபது கிலோ தங்கம் மற்றும் அறுபத்தைந்து கிலோ வெள்ளி சுவிட்சர்லாந்துக்குள் கடத்தப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவை பெரும்பாலும் இத்தாலியிலிருந்து சட்டவிரோதமாக பெற்றவை எனவும் நம்பப்படுகிறது. இரண்டு லட்சத்து இருபதாயிரம் யூரோ மதிப்புள்ள தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பிரதான சந்தேக நபரின் வீட்டு தோட்டத்தில் புதைக்கப்பட்டிருந்தன என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஒரு லட்சம் யூரோ பணம் சுவிட்சர்லாந்து எல்லைப் பகுதியில் ஒரு காரில் மறைக்கப்பட்டிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் பதினேழு பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுவிஸ் மாகாணம் ஒன்றில் போலீஸ் என கூறி முதியவர் ஒருவரை ஏமாற்றிய இளம் பெண்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்திலுள்ள மேட்டினி என்னும் இடத்தில் வாழ்ந்து வரும் எண்பத்தைந்து வயது முதியவர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. தொலைபேசியில் பேசிய பெண் தான் அவரது வங்கியிலிருந்து அழைப்பதாகவும் அவரது வங்கி கணக்கு தொடர்பான விவரங்களில் ஒரு பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாகவும் அதை சரி செய்ய அவரது ஆவணங்கள் தேவை என்றும் கூறியுள்ளார். அந்த ஆவணங்களை சேகரிப்பதற்காக போலீஸ் அதிகாரி ஒருவர் அந்த முதியவரின் வீட்டுக்கு வருவார் என்றும் அந்த பெண் கூறியுள்ளார். அதே போல சிறிது நேரத்தில் ஒரு பெண் வந்து அந்த முதியவரின் வங்கி அட்டைகள் முதலான சில ஆவணங்களை பெற்றுச் சென்றுள்ளார். பின்னர் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அந்த முதியவர் போலீசாருக்கு தகவல் அளிக்க போலீசார் முறையே இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய அந்த பெண்கள் இருவரையும் கைது செய்துள்ளனர். அந்த முதியவரிடமிருந்து ஏமாற்றி பெறப்பட்ட ஆவணங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் அந்த பெண்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் அண்மை காலமாகவே இவ்வாறான போலி தொலைபேசி மோசடிகள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றமை கவலைக்குரிய விடயமாக உள்ளது. இது தொடர்பில் சுவிஸ் தமிழ் மீடியா மக்களுக்கு விழிப்புணர்வு செய்திகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த கட்டுமான தொழிலாளி நேற்று பிற்பகல் வேலை நேரத்தில் ஏழு மாடி உயரத்திலிருந்து கீழே விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் திடீரென நடந்ததால் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு உடனடியாக அவசர மருத்துவ குழுவும் தீயணைப்பு வீரர்களும் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். தொழிலாளிக்கு முதலுதவி வழங்கப்பட்ட பிறகு ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு அவசரமாக அழைத்துச் செல்லப்பட்டார். மருத்துவமனை அதிகாரிகள் அவர் தற்போது அதிகபட்ச கவனிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதையும் அவரது நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஜெனீவா போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த விபத்தில் பாதுகாப்பு உபகரணங்களின் பற்றாக்குறை அல்லது பணித்தளத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பின்பற்றப்படாமை காரணமா என தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். தற்போது தொழிலாளி எந்த நிறுவனத்தின் கீழ் பணியாற்றியவர், அவருக்கு கிடைத்த பாதுகாப்பு கருவிகள் எவை என்பதையும் விசாரணை குழு ஆராய்கிறது. பாதசாரிகள் மற்றும் சாட்சிகள் கூறும் தகவலின்படி தொழிலாளி விழுந்த தருணம் மிகவும் அதிர்ச்சியூட்டும் தருணமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த காட்சியை கண்டது நாங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது, அவ்வளவு பயமுறுத்தலாக அது இருந்ததென கூறினார். இந்த சம்பவம் கட்டுமான துறையில் பாதுகாப்பு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகின்றனவா என்ற கேள்வியை மீண்டும் எழுப்பியுள்ளது. பல தொழிலாளர்கள் தினமும் உயரமான கட்டடங்களில் கடுமையான சூழ்நிலைகளில் வேலை செய்கின்றனர். எனவே பாதுகாப்பு அம்சங்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதிகாரிகள், கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் இந்த விபத்தை ஒரு எச்சரிக்கையாக கொண்டு எதிர்காலத்தில் இது போன்ற அனர்த்தங்கள் தவிர்க்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாகும். இதுவரை சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியிடப்படவில்லை. தொழிலாளியின் உடல்நிலை குறித்த தகவல்களும் விசாரணையின் முடிவுகளும் விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனில் இயங்கும் ஸ்பிடெக்ஸ் அசோசியேஷன் தனது பெயரில் வரும் போலி அழைப்புகள் குறித்து சூரிச் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்துள்ளது. அழைப்புகள் ஸ்பிடெக்ஸ் என்ற நம்பிக்கையுரிய சுகாதார பராமரிப்பு நிறுவனத்தின் பெயரில் நடைபெறுகின்றன. அழைப்பாளர்கள் சில நேரங்களில் வெளிநாட்டு உச்சரிப்போடு ஹெல்த் செக் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என கூறி வீட்டின் முகவரியை கேட்டுக்கொள்கிறார்கள். இவ்வாறான அழைப்புகள் பெரும்பாலும் பூஜ்ஜியம் ஐம்பத்தெட்டு ஐநூற்று இரண்டு என்ற தொடக்கமுள்ள எண்களிலிருந்து வருகின்றன என்று அறிவுறுத்தப்படுகிறது. அழைப்பு தொலைபேசி எண் சாதாரணமல்லாத எண்ணிலிருந்து வருகிறதென்றும் அழைப்பாளர் ஸ்பிடெக்ஸ் என்ற பெயரை கூறினாலும் அவரது பேசும் முறை சந்தேகத்துக்குரியதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அழைப்பாளரின் பெயரோ குரலோ அறிமுகமற்றதாக உள்ளது. ஜெர்மனிய மொழி முறையாக பேசப்படுவதில்லை என்றும் வீட்டு முகவரி போன்ற தனிப்பட்ட தகவல்களை கேட்பதாகவும் உண்மையான ஸ்பிடெக்ஸ் இத்தகைய தகவல்களை கேட்பதில்லை என்றும் சந்திப்புகளுக்கு ஏற்பாடுகள் ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்தின் வழக்கமான நடைமுறைகளுக்கு மாறாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சூரிச் ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்தின் எச்சரிக்கையின்படி இந்த வகையான போலி அழைப்புகள் பொதுவாக வயோதிபர்களை இலக்காக கொண்டவை என்றும் கடந்த காலங்களில் சுவிட்சர்லாந்தின் பிற மாநிலங்களிலும் இத்தகைய மோசடி அழைப்புகளின் மூலம் விலை மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்தினர் எச்சரிக்கின்றனர். இவ்வாறு அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டால் உடனடியாக அழைப்புகளை துண்டிக்கவும் ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்தின் உங்களுக்கு தெரிந்த நம்பகமான எண்ணுக்கு மீண்டும் அழைக்கவும் மோசடி அல்லது குற்ற நோக்கத்துடன் அழைப்புகள் வந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இருந்தால் சூரிச் கண்டோன் காவல்துறையை தொடர்பு கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கூட்டாட்சி புகலிட மையங்களில் உள்ள சில புகலிட கோரிக்கையாளர்கள் சீர்குலைவு நடவடிக்கைகளில் மேற்கொள்வதால் அவர்களை தனித்தனியாக பிரித்து பாதுகாப்பாக இடம்பெயர்ப்பதற்கான ஒரு புதிய திட்டத்தை குடியேற்றத்துக்கான அரசு செயலகம் முன்னெடுத்து வருகிறது. இந்த செயலகத்தின் செயலாளர் வின்சென்சோ மாசியோலி வெளியிட்ட அறிக்கையில், இந்த முன்னோடி திட்டம் சீர்குலைக்கும் சில குழுக்களை தனித்தனியாக தனித்த இடங்களில் தங்கச் செய்து மையங்களில் உள்ள மற்றவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனால் மையங்களில் உள்ள சூழல் அமைதி காக்கப்படுவதாகவும் மற்ற புகலிடக்காரர்களுக்கு கூடுதலான பாதுகாப்பும் நல்ல பராமரிப்பும் வழங்கப்படும் எனவும் அவர் உறுதியாக கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் குறிப்பாக சில இளைஞர்கள் தனித்தனியாக வைக்கப்படுவார்கள் என்றும் இதுவே அமைதியான மைய வாழ்க்கையை ஊக்குவித்து பெரும்பான்மையான புகலிடக்காரர்களுக்கு மன நிம்மதி அளிக்கும் எனவும் குடியேற்றத்துக்கான அரசு செயலகம் நம்புவதாகவும், மேலும் இந்த பிரிப்பு நடவடிக்கை செலவுகளை குறைத்து மையங்களில் பராமரிப்பு மற்றும் வசதிகளை மேம்படுத்த வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குடியேற்றத்துக்கான அரசு செயலகம் தற்போது இந்த திட்டத்தை தொடர்புடைய கண்டோன்களுடன் கலந்துரையாடியுள்ளது. ஆனால் திட்டத்தின் முழுமையான அமல்படுத்தல் தேதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து ஜூன் மாத இறுதியில் லெஸ் வெரியஸ் பகுதியில் உள்ள மறுப்பு தெரிவிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான கூட்டாட்சி மையத்தை மூடுவதற்கான குடியேற்றத்துக்கான அரசு செயலகத்தின் நோக்கமும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
தெஹ்ரானுக்கான சுவிட்சர்லாந்து தூதரக அதிகாரிகள் மற்றும் சுவிஸ் பிரஜைகள் ஈரானில் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் சுவிட்சர்லாந்தின் புலனாய்வு சேவை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தெஹ்ரானில் கடமையாற்றிய சுவிஸ் தூதரக அதிகாரிகள் மீது ஈரானிய உளவுத்துறை செயல்பாடுகள் பெரும் அபாயமாக உருவெடுத்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை ஈரானில் நடந்த நான்கு மரணங்கள் தொடர்பான சுவிட்சர்லாந்தின் முன்னணி ஊடக நிறுவனங்களின் விசாரணைக்கு பின்னர் வெளியிடப்பட்டுள்ளது. தெஹ்ரானுக்கான சுவிஸ் துணை தூதுவர் ஸ்வில்லி புரூனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் தெஹ்ரானில் உள்ள தனது பதினேழாவது மாடி வீட்டிலிருந்து விழுந்து உயிரிழந்தார். ஈரான் அரசு இந்த சம்பவத்தை தற்கொலை என அறிவித்திருந்தது. ஆனால் முன்னாள் ஈரானிய உளவுத்துறை அதிகாரி ஒருவர் அவர் துரதிருஷ்டவசமாக நடந்த உளவு நடவடிக்கையின் போது தள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மரணம் நிகழ்வதற்கு முன் அவரது வீட்டில் பாதத்தடங்கள் இருந்ததாகவும் தற்கொலை கடிதம் இருந்தாலும் அது கையொப்பம் இல்லாதது என்றும் அவரது உடல் பெரும்பாலான உள்ளுறுப்புகள் இல்லாமல் திருப்பி அனுப்பப்பட்டதென்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தெஹ்ரானில் சுவிஸ் ராணுவ ஒப்பந்ததாரர் ஒருவர் திடீரென மயங்கி பின்னர் சுவிட்சர்லாந்தில் இறந்திருந்தார். இவர் உண்மையில் ரகசிய உளவுத்துறை அதிகாரி என விசாரணையில் தெரிய வந்தது. அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று நிபுணர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தூதரகத்துக்கு செல்லும் வழியில் ஒரு உள்நாட்டு ஊழியர் கத்தியால் காயப்படுத்தப்பட்டு கையில் துப்பாக்கியால் தாக்கப்பட்டார். இதனை ஈரான் போலீஸ் கொள்ளை முயற்சி என விளக்கியது. ஆனால் பாதுகாப்பு பலமான தெஹ்ரானில் இது மிகச் சாத்தியமற்றதாக சுவிஸ் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. அறுபது வயதுடைய சுவிஸ் சுற்றுலா பயணி ஒருவர் இராணுவ தளங்களை படம் எடுத்ததாகவும் மண் மாதிரிகளை சேகரித்ததாகவும் கூறி கைது செய்யப்பட்டு செம்னான் சிறையில் தற்கொலை செய்து கொண்டதாக ஈரான் அறிவித்தது. ஆனால் சுவிஸ் அதிகாரிகளால் அவரை சந்திக்க முடியவில்லை. உடல் தொடர்பான அறிக்கைகளும் வெளியிடப்படவில்லை. இதே நேரத்தில் ஏன் சுவிஸ் தூதரகம் குறிவைக்கப்படுகிறது என்ற கேள்விக்கும் சில பதில்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் ஈரானில் அமெரிக்க நலன்களை சுவிட்சர்லாந்து பிரதிநிதித்துவப்படுத்தி வருகிறது. இது சுவிஸ் தூதரக ஊழியர்களை சிஐஏ உளவுத்துறை முகவர்களாக ஈரான் சந்தேகிக்க வைக்கிறது. ஈரான் உளவுத்துறைக்குள் இது தொடர்பான பகைமையான சந்தேக உணர்வு நிலவுகிறது என சுவிஸ் பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன.
சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் முழு உண்மையை கண்டறிய விரும்புவதாக கூறியுள்ளது. ஆனால் ஈரானில் தன்னிச்சையான விசாரணை நடத்த முடியாத சூழ்நிலை உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துணை தூதுவர் ஸ்வில்லி புரூனர் மரணம் தொடர்பான குற்றவியல் விசாரணையை பதிவுகள் பற்றாக்குறை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் அரசு தரப்பு வழக்குரைஞரால் முடித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் எதிர்க்கட்சித் தலைவர்கள் இதை அடுத்த வெளியுறவுத்துறை செயலாளர் குழு கூட்டத்தில் எடுத்துச் செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த மரணங்கள் மற்றும் தாக்குதல்கள் தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக சுவிட்சர்லாந்து புலனாய்வு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஈரான் மேற்கத்திய நாடுகள் இடையிலான உளவு பனிப்போர் மற்றும் அதில் சுவிட்சர்லாந்தின் நடுநிலை பங்கு எவ்வாறான அதிக அபாயத்தில் உள்ளதென்பதை வெளிக்காட்டுவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் வேலை இல்லாதோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் மேலும் குறைந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேர் வேலை இல்லாதவர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது முந்தைய மாதத்தோடு ஒப்பிட்டால் முன்னூற்று ஏழு பேரால் குறைவாகும். இதன் விளைவாக வேலையில்லா வீதம் இரண்டு வீதத்திலிருந்து ஒன்று தசம் ஒன்பது வீதமாக குறைந்துள்ளதென பேர்ன் மாநில பொருளாதாரத்துறை வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது பருவநிலை காரணமாக காணப்படும் இயல்பான வளர்ச்சி எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக கட்டடத்துறையும் ஹோட்டல் மற்றும் உணவகத் துறைகளிலும் அதிக வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் அந்த துறைகளில் வேலையில்லாதோர் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. எனினும் உணவுத்துறையில் இந்த வீழ்ச்சி கடந்த பல ஆண்டுகளுக்கான சராசரியை விட சிறியதாக இருந்துள்ளது. இது எதிர்பார்த்தபடி இல்லை என்பதையும் அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். கல்வி மற்றும் கற்பித்தல் துறையில் வேலையில்லாதோர் எண்ணிக்கை ஜூன் மாதத்தில் சிறிது உயர்ந்துள்ளது. இது சமர்க்கால விடுமுறை காலங்களில் ஏற்படும் இயல்பான நிலைமையாக கருதப்படுகிறது. மீதமுள்ள துறைகளில் வேலைவாய்ப்பு நிலைமை பெரும்பாலும் நிலைத்ததாக அல்லது சிறிதளவுக்கே குறைவடைந்ததாக பதிவாகியுள்ளது. பேர்ன் கண்டோனில் உள்ள பத்து நிர்வாக வட்டங்களில் ஏழு வட்டங்களில் வேலைவாய்ப்பு மேம்பட்டுள்ளது. மீதமுள்ள வட்டங்களில் நிலைமைகள் நிலைத்தவையாகவோ அல்லது சற்று உயர்ந்தவையாகவோ இருந்தன. இந்த தரவுகள் பேர்ன் மாநிலத்தில் சீரான பொருளாதார வளர்ச்சி மற்றும் தொழில்துறையில் மேம்பாடு நடைபெற்று வருவதை நிரூபிக்கின்றன. வேலையில்லாத வீதம் ஒன்று தசம் ஒன்பது என்ற குறைந்த அளவை கடந்திருப்பது மக்கள் வாழ்க்கை தரத்திலும் பொருளாதார நம்பிக்கையிலும் நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் விமான கட்டுப்பாட்டாளர்கள் மேற்கொண்ட வேலைநிறுத்தம் சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலையத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வேலை நிறுத்தத்தின் காரணமாக சுவிஸ் விமான நிறுவனம் மட்டும் பதினாறு விமானங்களை ரத்து செய்துள்ளது. பாதிக்கப்பட்ட முக்கிய நகரங்கள் பாரிஸ், நீஸ், மார்சே மற்றும் மான்டெப்பெலியே என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் பிரான்ஸ் நிறுவனமும் பாதிக்கப்பட்ட நிலையில் பாரிஸ் நோக்கிச் செல்வதற்கான நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவலை சூரிச் விமான நிலையம் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்திகள் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளது. சூரிச் விமான நிலையம் மற்றும் சுவிஸ் நிறுவனம் பாதிக்கப்பட்ட பயணிகள் தங்கள் பயண திட்டங்களை உறுதிப்படுத்த விமான நிறுவனங்களை நேரடியாக அணுகுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. பயணங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் பயண தினத்துக்கு முன்பே விமானம் பயணிக்கிறதா இல்லையா என்பதை கண்டறியுங்கள் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் நிறுவனம் வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் மூவாயிரம் பயணிகளை வெற்றிகரமாக மற்ற விமான வழிகளில் மாற்றி அமைத்துள்ளது. சில பயணிகள் வேறு நாடுகளின் வழியாக செல்வதற்கான மாற்று பயண திட்டங்களிலும் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் சூரிச் மற்றும் நீசுடைய சென்ற இரண்டு விமானங்களுக்காக அதிக இடங்களை கொண்ட பெரிய விமானங்களை சுவிஸ் இயக்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜூலை இரண்டாம் திகதி புதன்கிழமை ஆக்காவ் கண்டோனில் உள்ள மஹ்லின் நகரிலுள்ள அகோன் தெருவில் இருக்கும் ஒரு குடியிருப்பு வளாகத்தின் அடித்தள கார் பார்க்கிங் பகுதியில் பாரிய தீ விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் குடியிருப்பாளர்கள் புகையை கண்டதும் தீயணைப்புத்துறை மற்றும் அவசர சேவைகளை அழைத்துள்ளனர். மொஹ்லின் மற்றும் ரைன் பெல்டன் தீயணைப்பு படையினர் சுமார் நூறு பேர் மற்றும் பத்து வாகனங்களுடன் விரைந்து வந்து தீயை அணைத்துள்ளனர். தீ மற்றும் புகை காரணமாக அருகிலுள்ள மூன்று குடியிருப்புகளில் வசிக்கும் சுமார் எழுபது பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். தீ ஏற்பட்ட பகுதிகளில் மின் வழங்கல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு தீ முற்றிலும் அணைக்கப்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தில் மூன்று கார்கள் முழுமையாக எரிந்து சேதமடைந்துள்ளன. குறித்த கார் பார்க்கிங்கில் மொத்தம் நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இருந்துள்ளன. அவற்றில் பெரும்பான்மையான வாகனங்கள் தீ மற்றும் புகை காரணமாக பெரும் சேதத்துக்குள்ளாகியுள்ளன. தீ ஏற்பட்டமைக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை. ஆக்ராவ் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த தீ விபத்தில் யாரும் காயமடையவில்லை என்பது மகிழ்ச்சிக்குரியது. தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் இதற்கு பிறகு பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரித்து வருகின்றனர். பொதுமக்கள் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்கவும் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கடைபிடிக்கவும் வேண்டப்படுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.